Hello everyone. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களிலே யாக்கோபு அப்போஸ்தலன் சொல்லும்போது, எனக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். உறவுகள் எவ்வளவு முக்கியம், நம் உறவுகளை எப்படி நம்ம பாதுகாக்கணும், எதனால இந்த உறவுகளுக்குள்ளே விரிசல் வருகிறது அப்படின்றதெல்லாம் நம்ம இதன் மூலமாக தான், இந்த மாதிரிப்பட்ட செயல்கள் மூலமாக தான் இந்த உறவுகளுக்குள்ளே விரிசல்கள் வருகிறது அப்படின்றது தான் யாக்கோபு அப்போஸ்தலன் இந்த வசனத்திலையும் குறிப்பிடுகிறார். இந்த உறவுகள் மூணு நிலைகள் உண்டு. அதாவது கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு. ஆண்டவர் வந்து மனிதனை எதற்காக படைத்தார் என்றால், கடவுளோடு நல்ல உறவிலே இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான். கடவுளோடு உள்ள உறவிலே அவன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மனுஷனை கடவுள் படைத்தார். அந்த மனுஷனை தனியாக இருக்குது நல்லதில்லை, அவனுக்கு ஏற்ற துணை வேண்டும் அப்படின்னு தான் கர்த்தர் வந்து அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினார். அவனுக்கு துணை உண்டு பண்ணி, அவனுக்கு குழந்தைகள் என்ற உறவு முறைகளை உண்டு பண்ணி, அவனுக்கு எல்லா உறவுகளையும் கர்த்தர் ஏற்படுத்தினார். இந்த உறவுகள்லாம் அவனுக்கு வேணும் அப்படின்றதுக்காக தான் கர்த்தர் இந்த உறவுகளை எல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த உறவுகளை நாம் இன்னைக்கு எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கிறோம், எப்படி நம்ம வைத்திருக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது இந்த உறவு யாரோடு நாம் வலுப்படுத்தி வைத்திருக்கணும்னா, கடவுளோடும் ஆண்டவரோடும் நமக்கும் உள்ள உறவு தான் முதல். ஆண்டவரோடு நமக்குள்ள உறவு முதல் படியாக இருக்குது. அந்த உறவுல நம்ம உறுதியாக இருக்கும்போது மற்ற உறவுகளையும் நம்ம வந்து பாதுகாப்பாக வைக்க முடியும். ஆண்டவரோடு உள்ள உறவிலே நாம் வந்து நிலைத்திருக்கணும். அடுத்தது வந்து நாம் வந்து நம்மை நாமே நேசிக்கணும். அதாவது அதான் உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசிப்பாயாக. அதாவது நான் என்ன நேசிக்கும் போது மட்டும்தான் நான் மற்றவர்களையும் நேசிக்க முடியும். அதாவது பெருமையாக நான் தான் பெஸ்ட்டு, நான் தான் பெஸ்ட்டு அப்படின்றதெல்லாம் இல்லை. கர்த்தர் என்னை படைத்திருக்கிறார், இவ்வளவாய் வாழ வைத்திருக்கிறார் என்ற நன்றி உணர்வோடு நாம் நம்மை நேசிக்கும் போது நம்ம போல் நம்ம மற்றவர்களையும் நேசிக்கிறோம்.
நிறைய நேரங்களில் நம்ம மேலேயே நம்ம எதிர்மறையான எண்ணம் வைத்திருக்கும் போது நம்ம மற்றவங்களையும் நேசிக்க முடியாது. நம்மளே நாம் நேசிக்காமல் நம்மளே நம்ம வருத்தப்படுத்துகிறவங்களாகவும் காயை கஷ்டப்படுத்துகிறவங்களாகவும் நம்ம நாமே வருத்திக்கிறவர்களாகவும் இருக்கும்போது நம்ம மற்றவர்களையும் அதே தான் பண்ணுவோம். அதனால் முதலாவது நம்ம நாமே நேசிக்கணும். கர்த்தர் நம்மை படைத்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு நம்மை நாமே நன்றி உள்ளவர்களாக நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து மற்றவர்களையும் நேசிக்க முடியும், மற்ற உறவுகளையும் நம்ம வந்து நேசிக்க முடியும். அடுத்தது வந்து மற்ற உறவுகளை நம்ம நேசிக்கிறது. குடும்பத்தில் உள்ளவர்கள், மனைவி, கணவன், பிள்ளைகள், உற்றார் உறவினர், எல்லாரும், சுற்றத்தார், இவங்க கூட வேலை செய்கிறவங்க, எல்லாருடைய உறவுகளையும் நம்ம வந்து வலுப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். இது வந்து சாதாரணமாக அது நம்ம வந்து அந்த உறவுகளை எல்லாம் பாதுகாத்து கொண்டு போக முடியாது. இதற்காக உழைக்கணும். அதாவது நம்ம வேலை பார்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக தான் நம்ம படிக்கணும், நல்லா முன்னேறணும், நிறைய கற்றுக்கணும், நிறைய உழைக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. உறவுகளை நாம் பாதுகாக்கிறதுக்காகவும் நிறைய உழைக்கணும். உறவுகளை ஒரே நாளில் நீங்கள் வந்து கட்டிக்க முடியாது. இந்த நேரத்தில் எனக்கு உறவுகள்லாம் தேவைப்படுது அப்படின்ன உடனே உறவுகளை வந்து நம்ம கொண்டுட்டு வர முடியாது. அதை வந்து நம்ம வாழ்க்கை லைஃப் லாங் வந்து அந்த உறவுகளை நாம் நல்ல முறையிலே வைத்திருக்கணும்னா அதற்கான முயற்சி நம்ம செய்ய தான் வேணும். அப்போ மட்டும்தான் அந்த உறவுகள் நம்மளோட நல்ல உறவுகளாக நிலைத்திருப்பாங்களே தவிர, அது எல்லாத்தையும் கலைச்சி போட்டுட்டு எல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டு திடீர்னு உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த உறவுகள்லாம் வந்து நிற்க மாட்டாங்க. அதனால் உறவுகளை நீங்கள் வந்து நல்ல விதமாக கொண்டு போவதுக்காக ஒரு உழைப்பும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கணும். நிறைய நேரங்களில் இந்த உறவு எப்படி உடஞ்சி போகிறது அப்படின்னு சொன்னால் காயப்படுத்துறதன் மூலமாக தான். நிறைய காயங்களை அவங்களுக்கு ஏற்படுத்துவதன் மூலமாக அந்த உறவுகளுக்குள்ளே விரிசல் உண்டாகிறது. அது நிறைய நேரங்களில் கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரிதான், பெற்றோர் பிள்ளைகள் உறவுனாலும் சரிதான், சகோதரர்களுக்குள்ளே சகோதரங்களுக்குள்ளே உள்ள உறவுனாலும் அப்படிதான். பல விதமான காயப்படுத்துதல்னாலே இந்த விரிசல் உண்டாகிறது. நிறைய நேரங்களில் மிகப்பெரிய உடைவு எப்போ வரோம்னா ஒரு நாள் உள்ள ஆர்கியூமெண்ட்டில் அந்த உடைவு வராது. இவங்க நினச்சிப்பாங்க சாதாரணமாக பேசணும், ஒரு சாதாரணமான ஒரு ஆர்கியூமெண்ட் தான், அதிலே கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க, உடச்சி விட்டாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் மிகப்பெரிய உடைவோ வந்து ஒரு நாளில் ஏற்படுவதே கிடையாது. அது பல மாதங்கள், பல தருணங்கள், பல இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கும், பல வருஷங்கள் காயப்படுத்திட்டே இருந்திருப்பீங்க, பல விதமாக அவங்கள நோவடிச்சிட்டே இருந்திருப்பீங்க. அவங்க இந்த உறவு வேணும் அப்படின்றதுக்காக சகிச்சுக்கிட்டே நிறைய காரியங்களை அவங்க சகிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அது ஒரு கட்டத்தில் முடியாமல் போகும்போது தான் அந்த உடைவு ஏற்படுகிறது. இதை நீங்கள் வந்து அன்னைக்கு என்ன நடந்துச்சு, அப்போ என்ன பேசணும், அப்போ ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. பல வருஷமாக நீங்கள் வந்து காயப்படுத்தினது நிமித்தமாக தான் இந்த உடைவு ஏற்பட்டது அப்படின்றத மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு வந்து பொய் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது தூற்றிக்கிட்டே திரிவாங்க, ஒருத்தங்களை பற்றி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே தெரியுது, ஒரு ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கு வந்து. இஷ்டத்துக்கு பொய் சொல்லிக்கிட்டே இஷ்டத்துக்கு அவங்கள பற்றி தூத்திக்கிட்டே திரிவாங்க. ஏதாவது வகையில் கண்டிப்பாக அவங்க காதுக்கும் வந்துடும் இவங்க சொல்கிறது. அப்போது ஆனால் இவங்கக்கிட்ட நல்லா பேசிட்டு மாதிரி தான் இருந்துகிட்டே இருப்பாங்க. இதை பல தடவை அவங்க வந்து கொஞ்சம் கண்டுக்காமலே விட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லா நேரமும் அதை அவங்க சாதாரணமாக எடுத்துப்பாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒன்று ஜாலியாக இருக்குது அப்படின்றதுக்காக மற்றவங்களுக்கும் ஜாலியாக இருக்கும், அவங்க சாதாரணமாக எடுத்துப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பொய் சொல்கிறது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் யாரை குறிப்பிட்டு நீங்கள் அந்த பொய்யை சொல்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையை அதை மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கும். அவங்க எப்படி உங்கள்கிட்ட சாதாரணமாக இருப்பாங்கன்னு நினச்சிக்கிறீங்க. அது மாதிரி ஒருத்தங்களுடைய பேரை கெடுத்துகிட்டே இருப்பாங்க, கெட்ட பேர் உண்டாக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து நல்லவங்க மாதிரி தான் பேசுவாங்க. ஒரே பயங்கர ரொம்ப நடிப்பாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் நடித்தாலும் அந்த உறவு வந்து நிற்காது. நீங்கள் ஒரு உறவுல நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா அந்த நடிப்பு தான் உங்களுக்கு வருமே தவிர உண்மையான உறவுகள் உங்களை தேடி வராது, உங்களுக்கு இருக்காது. அதனால் அந்த ரொம்ப நடிக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் விட்டுருங்க. நிறைய நேரங்களில் சில ஆழமான விரிசல் வந்து ஒரே நாளில் ஏற்படாது. பல வருஷங்கள், பல நாட்கள், பல இன்சிடென்ட்ஸ் அவங்க காயப்பட்டு அவங்க அதை நொந்து அவங்க இந்த உறவை வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க சகிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதை வந்து பதில் பேசினா இந்த உறவு உடஞ்சிரும், இதில் வந்து காயமாகும் மற்றவங்களுக்கும் அப்படின்றது ரொம்ப யோசித்து தான் அதை அவங்க கண்டுக்காமலே போயிட்டுருப்பாங்க. நீங்கள் நினச்சிக்கிறீங்க அவங்க சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க, உங்களுக்கு அது ஃபன்னாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. ஆனால் அதுதான் ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலே போக முடியாது அப்படின்ற ஒரு உடைவை கொண்டு வருது. நிறைய நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ளாகவும் கொண்டு வரும். அதனால தான் 20 வருஷம் 22 வருஷம் வாழ்ந்தவங்க கூட சில நேரம் உடச்சிருவாங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பு எல்லாம் சொல்லும்போது என்ன 20 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டாங்க, இதுக்கு மேலே என்ன அப்படின்னு உடையிற அளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு. ஆனால் அத்தனை வருஷங்களும் அவங்க சகிச்சிருப்பாங்க, அத்தனை வருஷங்களும் அவங்க பொறுத்து போயிருப்பாங்க. இவங்க நிறுத்திருக்கவே மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்றது இவ்வளோதான் இவங்க அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த உடைவை கொண்டு வரும். இதை மாதிரி நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த நாள்லேயே நிறுத்திடுங்க. இன்னொருத்தங்க காயமடையாமலே இருக்காங்க, இன்னொருத்தங்க ஒரு தீவிரமான முடிவுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. அது மாதிரி பெற்றோர் பிள்ளைகள் கல்யாணம் முடித்து கொடுத்த அப்புறம், கல்யாணம் பண்ண அப்புறம் நிறைய நேரங்களில் பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளேயும் பெரிய விரிசல் வருது. அதுக்கு காரணம் நிறைய சில விஷயங்களை பிள்ளைகள் அவங்க படுற கஷ்டத்தையோ எதையாவது போய் சொல்லும்போது இவங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். அது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். எல்லாத்தையும் பிள்ளைகள் ஷேர் பண்ண மாட்டாங்க. சில விஷயங்கள் அவங்க மனசில் இருக்கிறத சில வலிகளை அவங்க சொல்லும்போது அது ரொம்ப சாதாரணமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அது மிகப்பெரிய வலியாக இருக்கும். தன்னுடைய சொந்த பெற்றோர், சொந்த சகோதர சகோதரிகள் அதை வந்து காயப்படுத்துகிற மாதிரி பேசினாங்கன்னா, காயப்படுத்துகிற மாதிரி சில செயல்களை அவங்க செஞ்சாங்கன்னா, காயப்படுத்துகிற மாதிரி விமர்சனம் அவங்க சொன்னாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு தாங்க முடியாத வலியாக இருக்கும். அது நிறைய நேரங்களில் அவங்க அதை சகிச்சுக்கிட்டே இருந்துகிட்ருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அதை முறிச்சிருவாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அது அவங்க மனசு முறிஞ்சிரும். அது இதுக்கு மேலே போதும், இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. அதனால் அன்னைக்கு என்ன நடந்துச்சு, அன்னைக்கு என்ன அப்படின்றத யோசிக்காதீங்க. நீங்கள் இத்தனை வருஷம் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்றத யோசித்து சரி பண்ணிக்கோங்க. அதை மாதிரி இந்த நாட்கள்லையும் இந்த மாதிரி ரொம்ப சாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது இந்த நாள்லேயும் நிறுத்திடுங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் நிறைய பேர் மற்றவங்க இவங்கள ரொம்ப மோசமாகலாம் ட்ரீட் பண்ணுவாங்க, ரொம்ப மோசமாகலாம் பேசுவாங்க, அதெல்லாம் சகிச்சுப்பாங்க. நம்ம நினச்சிப்போம் இவங்க ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்ககிட்ட ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பாங்க. ஆனால் வந்து அதே வலியை அதே கோவத்தை இன்னொருத்தங்க கிட்ட போய் அப்படியே காமிப்பாங்க. அதை வந்து அப்படியே காமிச்சு அந்த கோவத்தை, அந்த வருத்தத்தை, அந்த இவங்களை வந்து மரியாதை இல்லாமல் நடத்துகிற தன்மை எல்லாத்தையுமே அப்படியே இன்னொருத்தங்க கிட்ட அவங்க அதை காமிப்பாங்க. அப்போ இந்த உறவு நிலைக்காது. நீங்கள் வந்து எங்கே அந்த காரியத்தை ஸ்டாப் பண்ணணுமோ அங்கே ஸ்டாப் பண்ணணும். அதை விட்டுட்டு அங்கே நீங்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துகிட்டு இன்னொருத்தங்க கிட்ட கொண்டு போய் காமிக்காதீங்க. அது அவங்களுடைய உறவை உடைக்கும். நிறைய நேரங்களில் மாமியார் மருமகள், புகுந்த வீட்டாரோட உள்ள உறவுகள் எல்லாம் உடையிறதுக்கு காரணம் வந்த மருமகளை தூற்றிக்கிட்டே திரிவாங்க. இவங்களுக்கு தான் பேச முடியும் அப்படின்றதுக்காக எல்லா உறவினர்கள்ட்டையும் சுற்றத்தார்கிட்டையும் தூற்ற ஆரம்பிச்சிருவாங்க, இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய இந்த ஊழியக்கார குடும்பம்னு சொல்கிறவங்கெல்லாம் இன்னும் ஒருபடி மேலே போய் அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அவளுக்கு வந்து டிப்ரெஷன் அப்படின்லாம் அவங்க சொல்லி நிறைய ஊழியக்காரங்கிட்டலாம் சொல்லி ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி இந்த உறவு நிலைக்கும் நீடிக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? நல்ல விதமாக இந்த உறவு எப்படி நீடிக்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் வீட்டுக்கு வந்த மருமகளை, உங்கள் குடும்பத்துக்கு வந்த ஒரு பொண்ணை நீங்கள் வந்து பேய் பிடிச்சவ, டிப்ரெஷன், மனநிலை பாதிக்கப்பட்டவ அப்படின்லாம் சொல்லி நீங்கள் ஊழியக்காரங்கிட்டலாம் சொல்லி ஜோம் பண்ணி எடுத்துருவீங்க. உங்களுக்கு இந்த மருமக நல்ல மருமகளாக இருப்பா, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணு உங்களோட நல்ல உறவில் இருப்பான்னு எப்படி நினைக்கிறீங்க? அந்த உறவு உடையிறதுக்கு காரணம் பல சூழ்நிலைகள், பல காரியங்கள், நீங்கள் இப்படி செஞ்சது பல வருஷங்களாக பண்ணது தான் காரணமே தவிர ஒரு நாள் நடக்கிற ஒரு சின்ன இன்சிடெண்ட்டில் அவங்க மிகப்பெரிய முடிவை எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. அதனால் இந்த நாள்லையும் இப்படிப்பட்டதான காரியத்தெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா, மற்றவங்களுக்கு எதிராக பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்க சாதாரணமாக தான் எடுத்துகிட்ருக்காங்க, அவங்க எதுவும் சீரியஸாக எடுத்தது மாதிரியே தெரியல, அவங்க அதை டேக் it ஈஸியாக எடுக்கிறாங்க, நார்மலாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்காதீங்க. அவங்க உங்களுக்கு கொடுக்குற சான்ஸ் தான் இது. நீங்கள் திருந்தும்படியாக, நீங்கள் இதை மாற்றிக்கும்படியாக உங்களுக்கு கொடுத்த சான்ஸ் தான் இது. இந்த உறவை அவங்க வந்து கட்டிக்கும்படியாக அவங்க ட்ரை பண்ணுறாங்க, மேக்ஸிமம் அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் பொறுமையாக இருக்காங்கன்றது மறந்து போகாதீங்க. இதை நீங்கள் இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த உறவை நீங்கள் இழந்துருவீங்க, கண்டிப்பாக இழந்துருவீங்க. இதையே நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த உறவு நீங்கள் இழந்துருவீங்க. அதனால் இந்த நாள்லேயும் இப்படிப்பட்டதான காரியத்தெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, யாருக்கு எதிராக பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அது இன்றைக்கே விட்டுருங்க. உறவுகளுக்குள்ளே விரிசல் ஏற்படாதபடி அந்த உறவுகளை நாம் பாதுகாப்போடு கொண்டு போகணுன்னா நிறைய காரியங்கள் நம்ம உழைக்கணும், அதுக்கான இம்பார்ட்டன்ஸும் நம்ம கொடுக்கணும். அந்த உறவுகளை நம்ம நல்ல விதமாக நடத்தவும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் இந்த தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத உடைவு, தேவையில்லாத விரிசல் உறவுகளுக்குள்ளே ஏற்படாது. இந்த நாள்லேயும் இப்படிப்பட்டதான் காரியங்கள், அதாவது உங்களுக்கு ஜாலியாக இருக்குது அப்படின்றதுக்காக மற்றவங்கள குத்தலாக பேசுகிறது, ஹர்ட்டிங்காக விமர்சனம் பண்ணுறது, இப்படிப்பட்டதான ஒரு காரியங்கள் எல்லாம் நீங்கள் வச்சிட்ருக்கீங்கன்னா இந்த நாள்லேயே நிறுத்திடுங்க. அந்த உறவு உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாள்லேயே நிறுத்திடுங்க. இன்னும் நிறைய பேருக்கு சில எண்ணம் இருக்குது, சில உறவுகளையே இவங்க மட்டமாக நினைப்பாங்க, இவங்களால நம்மளுக்கு எதுவும் ஆக வேண்டியதில்லை, இந்த உறவுன்னு நம்மளுக்கு தேவையானதெல்லாம் பெருசாலாம் இல்லை அப்படின்னு ரொம்ப உதாசீனப்படுத்துவாங்க. உங்களுக்கு தெரியாது கர்த்தர் யாரை எந்த நாட்களிலே உயர்த்துவார், யாரை தாழ்த்துவார் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அதனால் அப்படிப்பட்ட உதாசீனமும் உங்களுக்குள்ளே இருக்குன்னா இந்த நாள்லேயே அதை விட்டுருங்க. உன்னை நீ நேசிப்பது போல பிறனை நேசி அப்படின்னு கர்த்தர் வந்து சொல்லியிருக்கிறார். அதை மாதிரியே உங்களையும் நீங்கள் நேசிங்க, அப்படியே நீங்கள் மற்ற உறவுகளையும் நீங்கள் நல்ல விதமாக நடத்துங்க. அந்த உறவுகள் அப்போ தான் பேணி பாதுகாக்கப்படும்.